என்னுடைய கனவுல வந்து அண்ணன் வந்தாரு நேத்து. தயவு செஞ்சு யோசிங்க, இங்க இருக்கிற எல்லாருமே போயிட்டு ஒரு தொகுதி டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். நீங்க யாருன்னு கேக்குறாங்களா, அவங்களுக்கு யாருக்குன்னு நம்ம பதில் சொல்லலாம். armstrongனா யாருன்னு கேட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஏன் உருவாக்க கூடாது?
எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலா பாக்குறது. அண்ட் அவரோட நெருக்கமா பழகுன எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு கனிவாகவும் அன்பாவும் எப்போ போனாலும் ஆக்சசிபிளா இருக்கக்கூடிய ஒரு லீடர். யார் வேணா அவரை எப்போ போனா சந்திக்கலாம், எந்த நேரத்திலும் என்ன வேணா அவர்கிட்ட கேட்கலாம். armstrong என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, முறைக்கு எதிரான ஒரு வடிவமா ஒரு உருவமா தான் நான் பார்க்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணும், மேல கீழன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்த்த ஒரு மிக ஆளுமையான கரிஸ்மாட்டிக்கான ஒரு லீடர். கிட்ட வந்த எல்லாரையுமே படின்னு சொன்னாரு, படிக்க வச்சாரு, இன்ஸ்பயர் பண்ணாரு. தொடர்ந்து எல்லாருக்கும் அன்பாக செயல்பட்டவர். அவருடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலா பாக்குறது. அண்ட் அவரோட நெருக்கமா பழகுன எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு கனிவாகவும் அன்பாவும் எப்போ போனாலும் ஆக்சசிபிளா இருக்கக்கூடிய ஒரு லீடர். யார் வேணா அவரை எப்போ போனா சந்திக்கலாம், எந்த நேரத்திலும் என்ன வேணா அவர்கிட்ட கேட்கலாம். அண்ட் நேத்து ஒருத்தர் சொன்னாரு, நான் திடீர்னு ஃபோன் பண்ணாரு, ஃபோன் பண்ணி என்ன நீங்க பைக்ல போயிட்டு இருக்கீங்க, வாங்க ஒரு கார் நான் எடுத்துறேன், எடுத்துக்கங்க, கார் எடுத்துக்கங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்னை பெரிதும் ஈர்த்த ஒரு புரட்சிகர தோழராக நான் armstrong அவர்களை பார்க்கின்றேன். பார்த்த கோபமும் அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றாமையும் இந்த அரசு நிறுவனமும் அரசு அதிகாரிகளும் அந்த மக்களுக்கு எதிராக நடத்துகின்ற அத்தனை ஒடுக்குமுறைகளையும் நேராக பல ஊர்களில் பல இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். இந்த இடத்திலெல்லாம் இந்த மக்களை ஒன்று திரட்டி இவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு போராட்ட சக்தியாக மாற்றி இந்த அதிகாரிகளை அச்சுறுத்தி வேலை வாங்க வைத்து சட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பை அல்லது அதில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு உறுதித்தன்மை அந்த இடத்துல இருக்காது. எல்லாம் நாம் பேசுவோம், நாம் கொள்கை புரிந்தவர்களாக இருப்போம், சித்தாந்தங்களை வாசித்து விவாதித்து தெளிந்தவர்களாக இருப்போம், அமைப்பாக இருப்போம், உறுப்பினர்களாக இருப்போம். ஆனால் ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல இல்லாமல் இருக்கும். அது என்னவென்றால், இந்த பிரச்சனைக்கு இறுதி தீர்வை பெறும் வரை நாம் உறுதியாக களத்திலிருந்து பின்வாங்குவதில்லை என்கின்ற அந்த முனைப்பும் அந்த உறுதியும் அந்த இடத்தில் இல்லாமல் இருப்பதை ஒவ்வொரு இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். தோழர் armstrong அவர்களை நேரடியாக களத்தில் சந்தித்த அனுபவம் என்பது இந்த அரக்கோணம் சோகனூர் இரட்டை படுகொலையின் பொழுது 2021 தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களுக்குள் நடந்த அந்த இரட்டை படுகொலையின் பொழுது அந்த மக்கள் அங்கே வீதியில நின்று போராடி கொண்டிருந்தார்கள். தோழர் தாஸ் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் மக்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தார். அன்று அந்த போராட்ட களத்தில் சென்று அங்கே எங்களது தோழர்களுடன் போராட்டத்தில் பங்கெடுத்த பொழுது தோழர் தாஸ் அவர்கள் எப்படியெல்லாம் அந்த மக்களை உற்சாகப்படுத்தி நம்பிக்கையூட்டி போராட்டத்துக்கு தொடர்ச்சியாக வழிநடத்துவதும், இன்னொரு புறத்திலே காவல்துறையினுடைய அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து நிற்பதும் துணிந்து நிற்பதுமான அந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் அவர் தோழர் armstrong அவர்களிடமிருந்து பெற்று நகர்த்தி வந்ததை நேரில் பார்த்தேன். அதற்கு பிறகு தோழர் armstrong அவர்கள் நேரடியாக அந்த களத்தில் வந்து அந்த மக்கள் அவர்களுக்கான நீதியை பெறுகின்ற வரையில் அந்த போராட்ட களத்தில் உறுதியாக நின்று அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை பெற்றுக் கொடுத்தார். இப்படி பல இடங்களில் நான் சொல்ல முடியும், பல இடங்களில் நான் சொல்ல முடியும். ஆனால் முதன் முதலாக இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று விட முடியும் என்கின்ற நம்பிக்கை தோழர் armstrong அவர்கள் சோகனூர் போராட்டத்திலே களத்திலே நான் பார்த்த பொழுது கண்டது.
என்னுடைய கனவுல வந்து அண்ணன் வந்தார் நேற்று. அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து இருந்தார். அவருக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துடுது. பயம் வந்தோடனே வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது, அது வேற ஏதோ ஒரு கூட்டம், அண்ணனை வந்து தாக்க வர கூட்டம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுது. தோன்றப்ப நான் ஒரு நல்ல ஒரு மேடான ஒரு இடத்துல இருந்து நான் பார்க்குறேன். அண்ணன் வந்து கொஞ்சம் அந்த சில மரம் செடி கொடிகளுக்குள்ள புகுந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. அவர் கூட ஒரு சின்ன கூட்டம் இருக்கு. அவர் பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்துட்டு இருக்கு. அவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து அண்ணனை நோக்கி ஓடி வந்துட்டே இருக்காங்க. நான் பார்த்துட்டேன். அதை நான் பார்த்துட்டு நான் வந்து கத்துறேன். அண்ணா வந்து பின்னாடி வராங்கண்ணா, பின்னாடி வராங்கண்ணான்னு சொல்லிட்டு நான் வந்து கத்துறேன். கத்துன உடனே வந்து அண்ணன் என்ன பண்றாருன்னா ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு வராரு. வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அண்ணன் வந்து பயங்கர சேஃப் ஆயிடுறாரு. அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணன் பின்னாடி வந்த கூட்டம் வந்து செதறி ஓடிடுது. ஸோ இது வந்து எனக்கு வந்து நேத்து நைட்டு வந்த கனவு. அண்ணன் எப்படியாவது உயிர் பொழைச்சிடணும்னு சொல்லிட்டு ஏங்கின அந்த ஒரு நிமிடத்தோடைய ஒரு தொடர்ச்சியா நான் இந்த கனவை வந்து பார்க்குறேன். இந்த கனவு என்னுடைய கனவு மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லாருடைய கனவா அது இருக்கும். அண்ணன் நம்மிடையே இல்லை. அவரை நினைவு கூற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கிறோம். புத்தகத்தை நான் முழுசா வாசிச்சேன். ஆக்சுவலி வந்து இது நமக்கு தெரிந்த அண்ணன் இதுக்குள்ள இருக்காரு. அண்ணனை பற்றி தெரியாத சில வன்மவாதிகளுக்கு இந்த புத்தகத்தை நம்ம வந்து பரிசீலிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை கொடுத்து அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, அவருடைய சாதனைகள் என்ன, ரொம்ப சைலண்டா எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்காரு. இங்க இருக்கிற பெரும் மதிப்புக்குரிய நிறைய கட்சிகள் இருக்கு, நிறைய பவர்ஃபுல்லான கட்சிகள் இருக்கு, நிறைய தலித் மூவ்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த மூவ்மெண்ட்ஸை விட அந்த மூவ்மெண்ட்ஸோட சேர்ந்து ரொம்ப சைலண்டா மிகப்பெரிய வேலைகளை வந்து அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். நமக்கு சம்பந்தமே இல்லாத, அதாவது தோழமை உணர்வோடு இருந்த நிறைய யூடியூபர்ஸ் கூட வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய மௌனத்தை காத்தாங்க. அவர் வந்து அவர்களுக்கு எப்படி இவர் கொல்லப்பட வேண்டியவரா தெரிஞ்சாருன்றது வந்து ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சோம், சமூக வலைதளங்கள்ல பேச ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வந்து அவர் பேசின காணொலிகள் நிறைய மக்களை போயிட்டு ரீச் ஆச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு இவர் தானா இவர் தானான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மனிதரா, இப்படி ஒரு நல்லெண்ணம் கொண்டவரா, குறிப்பா வந்து முரண்பட்ட சாதிகளுக்கிடையே வன்மத்தை விதைக்காம வன்முறையை தூண்டாம நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு பேசின அவருடைய நிறைய காணொலிகள் வந்து மக்களால் மிகப்பெரிய அளவுல வந்து பாராட்டப்பட்டது. அது நிறைய ஷேர் பண்ணாங்க. நிறைய நண்பர்கள் தோழர்கள் என்கிட்ட வந்து பேசினாங்க. அந்த டைம்ல தான் வந்து ஓ இவர் தான் armstrong அண்ணனா, இப்படிப்பட்டவர் தான் armstrong அண்ணனா, எங்களுக்கு அவரை பற்றி தெரியாம இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோழர்கள் நிறைய பேர் பேசினது மூலமா ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் நிகழ்ந்தது. அண்ணன் அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக நம்ம நினைச்சோம்னா அவர்களை நம்ம ரொம்ப திட்டமிட்டு செயல்பட்டு திருவள்ளூர் மாதிரியான ஒரு தொகுதியில அவங்க வந்து நிக்க வச்சு அவங்களை வெற்றி பெற வைப்பதற்கு இப்ப வேலை செஞ்சோம்னா டெஃபினட்டா நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். ஏற்கனவே நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நம்முடைய அண்ணன்கள் தாத்தாக்கள் நம்முடைய நிறைய பேர் வந்து தனித்து நின்று வெற்றி பெற்ற வரலாறு நமக்கு இருக்கு. அதுவும் வட மாவட்டத்தில் நமக்கு அந்த வரலாறு இருக்கு. அந்த வரலாறை மீள் உருவாக்கம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏன் உருவாக்க கூடாது? இங்க தயவு செஞ்சு யோசிங்க. இங்க இருக்கிற எல்லாருமே போயிட்டு ஒரு தொகுதி டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். நீங்க யாருன்னு கேக்குறாங்களா, அவங்களுக்கு யாருக்குன்னு நம்ம பதில் சொல்லலாம். armstrong யாருன்னு கேட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஏன் உருவாக்க கூடாது? நான் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கு, நான் வரேன், நீங்க எல்லாருமே வாங்க. இப்பயே முடிவு பண்ணலாம், திருவள்ளூர் தொகுதின்னு முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? இறங்கலாம். கன்சிராம் அவர்களைப் போல திண்ணை திண்ணையா போயிட்டு உட்காரலாம், தெரு தெருவா உட்காருங்க. கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் இருக்கு. நல்லா சொல்ற, நல்லா புரிஞ்சுங்க, 2 வருஷம் இருக்கு. ஒரு 2000 பேர் இருக்க மாட்டீங்களா? 20,000 பேர், எவ்வளவு பேர், எல்லாருமே ஒரு தொகுதியில போவோம், எல்லாருமே வேலை செய்வோம். பாரு, வெற்றி தோல்வி மேட்டரே கிடையாது. என்ன சொல்றீங்க? சண்டை செய்யறோமா இல்லையா? அம்மா, நீங்க எங்களை எதை கொண்டும் மிரட்ட முடியாது. நான் திருப்பியும் சொல்றேன், எதை கொண்டும் மிரட்ட முடியாது, எதை கொண்டும் எங்களை விலைக்கு வாங்க முடியாது. நாங்கள் விலை போகாதவர்கள். அதுதான் சொல்றாரு கன்சிராம் வந்து கைக்கூலிகளின் காலம்னு ஒரு புத்தகம் இருக்குது, எல்லாம் தயவு செஞ்சு படிச்சிருங்க. கைக்கூலிகள் வந்து எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கிளியரா பேசியிருக்காரு. சோ கன்சிராம் வழியில் வந்த நீங்கள் கைக்கூலியாக மாறாமல் இருப்பதற்கு ஒரு மிக அற்புதமான திட்டத்தை நம்ம உருவாக்க வேண்டியது இருக்குது. அந்த திட்டம் என்னவென்றால், திருமதி armstrong அவர்களை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்தில் அனுப்புவதுதான். அது நம்முடைய திட்டமாக இருக்க வேண்டும்.
அவங்க வரமாட்டேன்லாம் சொல்லுவாங்க, அதனால பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். தயவு செஞ்சு அவங்க வந்து வரணும். அண்ணி வந்து நீங்க வரணும், நீங்க வந்து நிக்கணும், நீங்க வெற்றி பெறணும். அந்த வெற்றிக்காக நம்ம எல்லாரும் உழைக்க வேண்டிய அவசியமும் தேவை இருக்கு. அண்ணனுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த லெகசி இருக்குல்ல, armstrong அண்ணன் ஒரு ஆள் இருந்தார்ல, பெரம்பூர்னு ஒரு அண்ணன் இருந்தார்ல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் போனாலும் என்னப்பான்னு கேட்டார்ல, என்ன பிரச்சனைன்னு கேட்டார்ல, ஒரு பிரச்சனைன்னா அவர் நேரா வரணும்னு 10-15 வழக்கறிஞர்ல அமுச்சு விட்டார்ல, எல்லாரும் பயப்பட வச்சார்ல, அலற விட்டார்ல. நானும் சொல்றேன். ஸோ அதனால நம்ம வந்து யாருக்காகவும் எப்பவும் நம்ம பயப்பட போறதில்லை. ஏன்னா இத்தனை காலம் சண்டை போட்டவங்க வந்து இவ்வளோ இன்னும் இருக்கிற காலம் சண்டை போட முடியாதா? நான் இத்தனை காலம் இழந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் இருக்கிற காலம் சண்டை போட முடியாதா? நான் நம்ம எவ்வளவோ இழந்துட்டோம். ஆனா வந்து அவ்வளவு இழந்தோம், அவ்வளவு வீழ்ந்தோம். அதாவது மடிந்து விடாதவர்கள் வீழ்ந்து விடாதவர்கள் நம்ம அப்படியே நிமிர்ந்து நின்றுகிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து சண்டை செஞ்சுட்டே இருக்கிறோம். அதுதான் நம்முடைய சிறப்பு. சோ யாரோ ஜெயிக்கிறப்ப ஏன் நம்ம ஜெயிக்க கூடாது? அண்ணன் என்ன சொல்றாரு, நம்ம ஏன் முதலமைச்சர் ஆக முடியாது? நம்ம ஏன் இந்தியாவின் பிரதமராக ஆக முடியாது? நம்ம ஏன் இந்த நாட்டை ஆள முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இது கன்சிராமோட கேள்வி தானே, பாபா சாஹேப் அம்பேத்கரின் கேள்வி தானே. நம்ம ஏன் ஆக முடியாது? ஏன் முடியாது? இந்தியாவில் 3% இருக்கிறவர்கள் இந்த நாட்டை ஆளும்போது நம்மளால ஏன் ஆள முடியாதுன்னு நான் கேட்கிறேன். நான் திருமதி armstrong அவர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவது மூலமாக நம்ம வந்து ஆரம்பிச்சு வைக்கலாம் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட, ஒரு கட்டளையோட உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறேன். ஜெய்பீம்.
ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரள்கிறோம், ஆனால் நீதி கிடைப்பதே இல்லை. ஆனால் அந்த இடத்தில் உறுதியா ஒரு மனிதன் தேவை. ரஞ்சித் அவர்கள் ஒருங்கிணைத்த கிட்டத்தட்ட 2 வருடம் ஆகிறது, 2-3 வருடம் ஆகிறது. இதே நவம்பர் 26ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை கையில் அளித்த நாளை முன்னிலைப்படுத்தி நடத்திய ஒரு கருத்தரங்கத்தில் அவர் சந்தித்தேன். அதில் அவர் ஆற்றிய உரை என்பது வரலாற்று சிறப்பு மிக்க உரை. அது ஏன் வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பாராட்டி பேசுவதல்ல, போற்றி பேசுவதல்ல, கொண்டாடுவதல்ல. ஆனால் அவர் ஏன் கொண்டாட வேண்டும் என்கின்ற வரலாற்று பின்புலத்தை சொல்லுவதுதான் அவருடைய சிறப்பு. அதைத்தான் armstrong அவர்கள் போரிடத்தில் எல்லாம் செய்தார். அவர் அன்பான தோழர்களை, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்தது என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்த வலிமையும் பாதுகாப்பையும் உற்சாகத்தையும் உறுதியையும் நமக்கு கொடுத்தவர் தோழர் armstrong அவர்கள். அந்த வகையில் ஒரு 1000 ஆம்ஸ்ட்ராங்கள் இந்த மண்ணில் எழ வேண்டும் என்ற பெருவிருப்பத்தை இந்த இடத்துல பதிவு செய்து தோழர் armstrong அவர்களுக்கு எனது வீர வணக்கத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.